அமைச்சர்கள் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பேரவைத் தலைவர் அப்பாவு விவாதத்துக்கு எடுக்காததால் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என நடுவண் அமைச்சர் அமித் ஷா கூறவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம். மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கான பந்தல்கால் நடும் விழா கோலாகலம். மாநாட்டுக்குழு தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்பு. மருத்துவர் ராமதாசின் வழிகாட்டுதலின்படி சித்திரை முழுநிலவு நாள் மாநாடு நடைபெறும் என anbumani ramadoss உறுதி. அரசாணைகள், சுற்றறிக்கைகள் தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என துறை செயலாளர்கள், ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஆணை. மாநில உரிமைகளை பாதுகாக்கும் பணிக்காக ஊதியம் பெறப்போவதில்லை என உயர்நிலை குழு தலைவர் முன்னாள் நீதியரசர் குரியன் ஜோசப் அறிவிப்பு. நெல்லையில் மாணவரை சக மாணவர் அரிவாளால் வெட்டியதன் எதிரொலி. புத்தக பைகளை ஆய்வு செய்த பின்னரே பள்ளிக்குள் மாணவர்கள் அனுமதி. தங்கம் விலை எழுபதாயிரத்தை கடந்து புதிய உச்சம். பவுனுக்கு எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து இஸ்ரேல் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் மாலத்தீவுக்குள் நுழைய அந்நாட்டு அரசு தடை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.